வணக்கம், காஞ்சிகேசன் பேசுகிறேன். ஒன்றும் இல்லை, நம்ம மார்னிங் எழுந்துலேருந்து நம்ம நம்ம வேலையை பார்ப்போம். என்ன நினைப்போம், ப்ரே சாமிகிட்ட சா கும்பிடும் கூட இன்றைக்கி யார் மனசும் கஷ்டப்படாமல் நம்ம இருக்கணும், டென்ஷன் ஆகக்கூடாது, நம்ம போகிற க வேலை நல்லபடியாக முடியணும் அப்படின்னு ப்ரே பண்ணிட்டு எல்லாருமே போவாங்க. நம்ம வண்டியில் போகும்போது யாரும் நம்ம மேலே இடிக்கக்கூடாது, நம்மளை யார் மேலேயும் இடிக்கக்கூடாது அப்படின்னு எல்லாருமே சுமூகமாக இருக்கணும். மேடு பள்ளம் பார்த்து இருக்கணும், ரோடு நல்லா இருக்கணும். இது மாதிரி சில எல்லாம் நல்ல இதில் தான் போவோம். ஆனால் சில நேரத்தில் நம்மளை டென்ஷன் பண்ணுறதுக்குன்னு சில பேர் வருவாங்க. இதே நம்மளே வீட்டில் இருக்கும்போது டென்ஷனாக பேசிட்டா, இப்போ வீட்டில் ஒய்ஃபுக்கிட்டேயோ பசங்கிட்டேயோ இல்லை இல்லை பெரியவங்கக்கிட்டேயோ நம்ம பேசிட்டா நம்ம டென்ஷன் ஆகிறது ஏன்னு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கே தெரியும். உடனே நம்ம சாரி கேட்டுடலாம், அதுக்கு என்னவோ அது செஞ்சிடலாம். அதாவது சாரிம்மா இனிமேல் அப்படி ஆகாது அப்படின்னு எதுவும் சொல்லிடலாம். வீட்டில் இருக்கணும் மன்னிச்சிடுவாங்க. ஆனால் இதே மன்னிப்பு வெளியே கேட்டால் மன்னிப்பான்னு நம்ம சொல்ல முடியாதுங்க. அதுக்கு உதாரணம் இப்போ மூணு இது சொல்கிறேன். மதுரையில் ஒரு பஸ் டெர்மினஸ், அதாவது பஸ் ஸ்டாண்ட் இருக்குதுன்னு வைங்களேன். அங்கே ஒரு பூ வியாபாரி போயிருக்காருங்க. நிறைய பூ கூடெல்லாம் எடுத்துகிட்டு போயிருக்காரு. அதை வண்டியில் ஏற்ற போயிருக்காரு பஸ்ஸில். அதுக்கு வந்து பஸ்காரர் என்ன சொல்கிறாங்க, அதாவது அங்கே சார் பதிவாளர் போலீஸ் ஒருத்தர் இருப்பாங்க, இந்த செக்கிங் இன்ஸ்பெக்டர் அப்படின்னு சொல்லுவாங்களே அது மாதிரி. அவங்க வந்து இவ்வளோ கூட ஏற்றக்கூடாது, இது வந்து இந்த வண்டியில் ஏற்றக்கூடாது, அந்த வண்டியில் ஏற்ற சொல்கிறாங்க. ஏன்னா இவர் நிறைய பூ கூட ஏற்றுறாரா என்னன்னு தெரில. அதுக்கு அவர் சொல்கிறாரு. இதுக்கு வந்து இவர் என்ன சொல்கிறார், பூ கடைக்காரர், இவருடைய டென்ஷன் என்னென்னா அந்த பூவெல்லாம் கொடுத்துட்டோம்னா நம்ம வேலை முடிஞ்சிடும், டைமுக்கு போய் சேர்ந்துடும் அப்படின்னு இவர் இது. அவர் வந்து எல்லா பூ கூட ஏற்றிட்டா பப்ளிக் எப்படி ஏற்றுதுன்னு அவருடைய இது. இப்படி இருக்கும்போது என்னன்னா கொஞ்சம் வார்த்தைகள் விட்டுடுறாங்க ரெண்டு பேரும். இவர் கேட்குறாரு, பூ கூட ஏற்றா உனக்கு என்ன வந்தது, ஐயோ ஒரு லிமிட் தான்ப்பா ஏற்றணும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. யாருமே ஏற்றோன்னே கடாமுடான்னு பேச மாட்டாங்க. பார்த்துட்டீங்கன்னா கொஞ்சம் கோபம் வர வர தான் நம்ம வார்த்தைகளே நம்மளுக்கு கொஞ்சம் வேகமாக வரும். இவர் வந்து இது நான் கவர்மெண்ட் பஸ்ஸு தானே அப்படின்னு இவர் சொல்லலாம். ஏன் கவர்மெண்ட் பஸ்ஸுனா கூட என்னப்பா அப்படின்னு அவரும் சொல்கிறாரு. அதுக்கு என்ன வார்த்தையில் சூடாயிட்டு இவர் வந்து நீ கவர்மெண்ட் தானே உனக்கு சம்பளம் தருது, நீ நான் ஏற்றுறது அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுக்கு அவர் வந்து கோவப்பட்டு ஒரு வார்த்தை விட்டாருங்க, செருப்பால் அடிப்பேன்னு சொல்லிட்டாருங்க. அவ்வளோதான். அது வந்து தப்பான வார்த்தை தான், பப்ளிக்கில் பேசக்கூடாது தான். அந்த அதாவது அந்த கோபம் இது பேசுகிறவங்களாம் பாருங்களேன், எல்லாமே நாற்பத்தஞ்சி ஐம்பது வயசு மேலே தான் இருக்குது. இது வந்து இப்போது எல்லாருக்குமே முப்பத்தஞ்சு வயசில் முப்பது வயசுலேயே இப்போ கோவம் வர ஆரம்பிச்சிட்டு டென்ஷன், வேலைனுடைய டென்ஷன் தான், வேறு ஒன்றுமே கிடையாது. யாருமே நம்ம குறை சொல்லக்கூடாதுங்க. ஏன்னா அவர் சாப்பிட்டு வந்து பரவாயில்ல, பிபி இருக்கும், சுகர் இருக்கும், வேலை டென்ஷன் இருக்கும், இப்போ பெய்கிற மழை இருக்கும், அதுக்கான ஒதுங்குற இடம் இல்லாமல் இருக்கும், அப்படிலாம் இருக்குது. அந்த டென்ஷன் அவர் சொல்லிட்டாரு. அது ஒரு கேஸ் ஆகிடுச்சுங்க. அவருக்கு வந்து இப்போ அவர் மேலே என்கொயரி போட்டிருக்கு. ஏன்னா இதெல்லாம் நான் ஒரு கோவத்தினால வர்றது. நம்ம கோவத்தை குறைக்கணும்னு சொல்லுவோம், ஈஸி. அதெல்லாம் நம்ம அட்வைஸ் பண்ணிடலாம். கோவத்தை குறைச்சிக்க தப்பு கிடையாதுன்னு. நீ அந்த ஃபீல்டில் இருந்தால் தான் தெரியும் கோவம்னு. அதே மாதிரி இன்னொரு இடம் தாம்பரத்தில் எடுத்துக்கோங்க. ஒரு டிரைவரு, அது என்ன ஆச்சு தெரியல, டிரைவருக்கும் அந்த பேசஞ்சர், லேடி பேசஞ்சர்னு நினைக்கிறேன், அவங்க ஏதோ வாக்குவாதம் ஆகிட்டு அந்த பஸ் எடுத்து கொஞ்சம் நடு ரோட்டில் நிற்க வச்சு போயிட்டாருங்க. நடு ரோடுனா கொஞ்சம் ஓரமும் கிடையாது, நடு ரோடும் கிடையாது, கொஞ்சம் மிடில் நிற்க வச்சுட்டார். நிற்க வச்சுட்டு பஸ் இனிமேல் போகாது, எல்லாம் இறங்கி போங்க அப்படின்ட்டார். உடனே அப்புறம் எல்லாம் கன்வின்ஸ் பண்ணுறாங்க, ஏன் அதெல்லாம் முடியாது, ஏன்னா இன்னும் அப்படி பேசுகிற நீ நீ எவனா வீடியோவாக தான் எடுக்கிற. ஏன்னா இப்போ அவனை எல்லாமே இப்போ வாட்ஸ்அப்பில் வீடியோ எடுக்கிறாங்க, ஃபேஸ்புக் டேரெக்டாக தட்டி விட்டுறாங்க, உடனே பற்றிக்குது அப்படின்னு. வீடியோ தானே எடுக்கிற, எடுத்து போடு, என்னை அவனும் ஒன்றும் பண்ண முடியாது. அது வந்து அந்த ஆவேசத்தில் போ போடுற கூச்சல் தான். கூட சின்ன பசங்கன்னா கொஞ்சம் திமிரு இருக்கலாம், அதை தான் என்னை ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னா சரின்ட்டு அப்புறம் அவர் ஏதோ கன்வின்ஸ் பண்ணி அவரை உட்கார வச்சு வண்டி ஓட்ட சொல்கிறாங்க. கம்முன்னு ஓட்டிருக்கலாம். அவர் என்ன பண்ணுறாரு அந்த கோவத்தில், இந்த வேலை இல்லைன்னா வேறு வேலை, ஆயிரம் வேலை இருக்குது எனக்கு அப்படின்ட்டு. அது வந்து அந்த ரத்தத்துடைய வேகம், அதாவது வாழ்க்கையில் அடிப்பட்டெல்லாம் அந்த வார்த்தை வராது, ரத்தத்து வேகம், இந்த வேலையெல்லாம் நிறைய வேலைன்னு. இப்போ கவர்மெண்ட்டே வந்து இப்போ அவரை வேலையை விட்டு எடுத்துகிட்டு உனக்கு தான் ஆயிரம் வேலை இருக்குது, போப்பான போவாரா, அப்புறம் தான் ஃபீல் பண்ணுவார். அது மாதிரி வார்த்தையும் விடக்கூடாது. அது ஒன்று இது அது ஆச்சுங்களா. இது வந்து பப்ளிக்காக பார்த்து அவங்க எதுக்குன்னு அவங்க என்ன அந்த சண்டை விவரம் என்னன்னு தெரியல. அவருக்கு டிரைவர் பேசுனது தான் ஃபேஸ்புக்கிலலாம் நிறைய வருது. இப்போ அந்த டிரைவருக்கு என்ன பனிஷ்மெண்ட் தருவாங்கன்னு தெரியல. அவர் எந்த வேலைக்கு போகிறார், அதுக்கு அவருக்கு தான் இஷ்டம் அப்படின்னு. அதேமாதிரி இன்னொரு பாருங்கள், அது பாவமான இதுதான் இருக்குது. ஊரப்பாக்கத்தில் ஒரு கண்டக்டருங்க. அவங்க அதாவது கண்டக்டர் வேலை வந்து ரொம்ப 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 கஷ்டமான வேலைங்க. நீங்கள் வேணால் பாருங்களேன், அதில் இந்த மப்சல் சைடில் ஓட்டிடலாங்க, சென்னையில் ஓட்டவே முடியாது. அவ்வளோ டைட் கூட்டம் இருக்கும். டிக்கெட்டு அவன் ஃப்ரண்ட்டில் ஏறி பின்னாடி இருந்து கேட்பாங்க, அவன் டிக்கெட்டு பாஸ் பண்ணணும், ஏறுறவங்க எத்தனை பேர் கரெக்டாக அவங்க கவுண்ட் பண்ணணும், இறக்கணும், இதெல்லாம் நிறைய வேலை இருக்குது. ஏன்னா எனக்கு ரெண்டு மூணு ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்காங்க, அவங்களாம் சொல்லி தான் கேள்வி, எனக்கு தெரியாது. அவங்களாம் சொல்லுவாங்க, நான் ஒரு நிமிஷம் கூட என்னால் ஃப்ரீயாக இருக்க முடியாது. அப்போல்லாம் அந்த டிக்கெட்டு நோட் பண்ணுவாங்க பேப்பரில், டக்கு டக்கு டக்குன்னு நோட் பண்ணுவாங்க. ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் க்ளோஸ் பண்ணணும். இப்போ தான் அந்த மிஷின் வந்துட்டு டக்கு டக்குன்னு கேஸு கொடுத்துட்றாங்க. இப்போ கொஞ்சம் வேலை ஈஸின்றாங்க, ஆனால் இப்போ வேலை டைட் தான். அந்த மாதிரி இருக்கும்போது ஒருத்தர் ஊரப்பாக்கத்தில் எங்கேயோ ஏறிட்டாருங்க. ஏறி எங்கே போகிறான்னு தெரியல. இருபது ரூபா டிக்கெட்டுக்கு இரநூறுவா தராருங்க, நியாயமா அது அப்படின்னு. அந்த கண்டக்டர் என்ன சில்லற இருக்கான்னு, சில்லறலாம் இல்லை, சில்லற இல்லை இல்லைன்னு சொல்லக்கூடாது. அது முன்ன ஒரு வாட்டி ஒரு மினிஸ்டர் சொன்னாருங்க யாரோ, சில்லறை இல்லைன்னு கண்டக்டருங்க சொல்லக்கூடாது, பப்ளிக்குக்காக நம்ம சப்போர்ட் பண்ணி தான் ஆகணும்னு. அதுக்குன்னு அவர் சில்ட்ரன் இப்போது இருபது ரூபா டிக்கெட்டுக்கு இரநூறுவா கொடுத்தா எப்படி? நீ பஸ்ஸில் போக நல்லாவே தெரியும் உங்களுக்கு, நீங்களே கரெக்டாக பண்ணணும். நம்மளும் கொஞ்சம் பாதி ஹெல்ப் பண்ணணும் கண்டக்டருக்கு. நீங்கள் வந்து அவரே கொடுக்கட்டும், அவர் ஒன்று வாட்டி எண்ணிட்டு சப்போஸ் நூற்றி எண்பது கொடுக்க அது எக்ஸ்ட்ரா ஒரு ஒன்று இரநூறுவாய் கொடுத்துட்டா இல்லை நூறு வந்து, ஏன்னா எல்லா நோட்டும் இப்போது பார்க்கறதுக்கு சேம் மாதிரி இருக்குது. ஐம்பது இதெல்லாம் ஒரே டைப்பில் இருக்குது. அதில் இந்த காயின் இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஒரு ரூபா காயின் அஞ்சு ரூபா அளவுலேயே இருக்குது. அஞ்சு ரூபா காயின் பத்து ரூபா காயின் மாதிரியே இருக்குது. இந்த மாதிரிலாம் இருக்குது. கொஞ்சம் பார்த்து செய்யணும். இந்த மாதிரி இவ்வளோ கஷ்டம் இருக்குது, இதே நம்ம பார்த்து செய்யணும். அது தெரியாமல் அவர் ஒரு ஃபேஸ்புக்கில் போடுறேன்ட்டு அதை ஏதோ ஒரு கேமரா ஆங்கிள் எடுக்கிறாங்க. அந்த கண்டக்டர் நல்லா உசுப்பி விட்டாங்க போலுது. அவர் கோவம் வந்து சட்டை பிடிச்சிட்டாருங்க. அது ஒரு கேஸ் ஆகி போச்சு. அவர் இப்போ எங்கே மாற்ற போகிறாங்கன்னு தெரியல. சில இது நம்மளே கூட பார்க்கலாம். ஏன்னா எல்லாம் நம்ம வீட்டு ஆளுங்க மாதிரி தான் இருக்காங்க. அவங்க ஒன்றும் வெளியூர்கார் கிடையாது அவங்களாம். அவரு டென் இதுக்கு இதுக்கெல்லாம் காரணம் என்ன தெரியுங்களா? டென்ஷன் தாங்க. அந்த கண்டக்டருக்கு இதை முடிச்சுட்டு சாப்பிட்லான்னு போயிருப்பார், இல்லை அவங்க வீட்டு பிரச்சனையாக இருக்கலாம். இதெல்லாம் மனசில் வச்சு தான் நம்ம போகணும். இப்போ நம்ம வெளி இடத்துக்கு போனால் நம்ம ஆயிரத்தெட்டு பிரச்சனையில் போகிறோம். இப்போ திடீர்னு போனால் எவனுமே சந்தோஷமாக போகிறான்னு கிடையாது. ஏதோ ஒரு வேலையாக தான் போகிறான். போன வேலையை சீக்கிரம் முடியணும், அங்கே எப்படியோ இங்கே எப்படியோ, அதுக்குள்ளே நம்ம வீட்டில் இருக்கவங்க எப்படி இருப்பாங்க, இதெல்லாம் திங்க் பண்ணி தான் போகிறாங்க. அதுக்காக நம்ம கண்டக்டர்கிட்ட நம்ம நம்மளால் முடிஞ்ச உதவி செய்யணும். டிக்கெட்டாக சேஞ்ச் இல்லையா, ஒரு சிரிச்சு சார் சில்லறை சேஞ்ச் இல்லை இருக்கா பாருங்கள் அப்படின்னு சொல்லலாம். இவர் இரநூறுவா கொடுத்துரு, இருபது ரூபா டிக்கெட் ஒன்று அப்படின்வாங்க. சரி, நிறைய பேர் பார்த்துருக்கேன் நான். ஆனால் நம்மளால் முடிஞ்ச உதவி செய்வோம். டென்ஷனை குறைப்போமே, எல்லோரும் ஜாலியாக இருப்போம். வேறு ஒன்றும் இல்லைங்க. என்ன இருக்குது வாழ்க்கையில் சொல்லுங்கள். ஒருத்தர் ஒருத்தர் தெரியாமல் ஹெல்ப் பண்ணிப்போம். அப்போ லைஃப் ஸ்வீட் அண்டு ஸ்ட்ராங்காக இருக்கும். Okay, bye.